நண்பர் தேவயானி ராஜகுமார் சொல்றதா இல்ல ராஜகுமார் தேவயானின்னு சொல்றதா எனக்கு ஒன்றும் புரியல. இந்த படத்துல இவர் எப்படி தேவயானி மேடம் இவரை கல்யாணம் பண்ணிக்கிறான்ற ரகசியம் வெளியே சொல்லக்கூடாது. ஒரு சினிமாக்காரனா அந்த ரகசியத்தை வெளியே விடுறேன். பார்த்திபன் சார் காலில் விழுந்தாரு, ரமேஷ் கண்ணா காலில் விழுந்தாரு, அதோட போகாத தேவயானி கால்லயும் விழுந்தார் ராஜ்குமார். இந்த ராஜகுமாரன் தேவயானி காலில் விழுந்த உடனே தான் தேவயானி மேடமுக்கே தெரிஞ்சுது, என்னடா இது, இவரு நம்ம காலில் உயராரு, இவர் நல்லவரா கெட்டவரா, ஒரு அப்பாவித்தனமா இருக்காரு, இப்படிப்பட்ட ஒரு மனிதர் நமக்கு வாழ்க்கையில ஒரு பார்ட்னரா வருவாரா? அந்த அம்மா முடிவு பண்ணி வாழ்க்கை பிச்சை போட்டு தான் இவர் இன்னைக்கு தேவயானி அம்மா வச்சு வாழ்க்கைய வாழ்ந்துங்கிறாரு. இப்போ அந்த அம்மா தகுதி தரா தரதுக்கு எங்கேயோ போயிருக்கணும். இவர் காலில் விழுந்தனால அந்த அம்மா மனசு மாட்டாங்க. அது ஒரு கதை அப்ப இருக்கட்டும். அப்புறம் வெற்றிமாறன் இயக்குனர் வந்து ஒரு படத்தை கூட நான் பார்க்கல, அவர் என்ன படம் எடுக்கிறாரு, அவர் படமே எடுக்க தெரியல. நண்பா நீ ரொம்ப நல்லா பேசுவ, நல்லா ஒரு காமெடி பீஸ் நீ வச்சுக்க. இந்த நீ வருவாய் எனக்கு அடுத்தபடி நீ எந்த படமும் பண்ணல, படம் பண்ணலன்னா எந்த படமும் உனக்கு பண்ண தெரியல, ஏதோ ஒரு கதை கிளிக்ல கடிச்சிருச்சு, அந்த கதையை வச்சு நீ பேசு பேசுன்னு பேசிட்ட, ஏதோ ஒண்ணு முடிச்சிட்ட. அதுக்கப்புறம் அது வாழ்க்கையே உனக்கு செட்டில் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நீ எங்க இருக்குன்னே தெரியல, நடிச்சும் பார்த்தா உப்புமா கிண்டி பார்த்தா ஒன்னையும் முடியல. வெற்றிமாறன் வந்து எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, மக்களுக்கு பிடிக்குதோ, ஒரு நல்ல இயக்குனர். ஒரு இயக்குனரா பிறந்து இயக்குனரை எதிர்த்து போராடி அவரை விட ஒரு நல்ல படைப்பை கொடுத்து நல்ல இடத்தை பிடிக்கிறதுக்கு போராடணுமா, நீ என்ன படம் பண்ணீங்கன்னு சொன்னா எவ்வளவு கேவலமா இருக்குது. இந்த சினிமாவில இருக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு கேட்க மாட்டானா? உங்க வீட்டுல இருக்கிற அந்த ஹீரோனி மேடம் உன்னை காரியம் பண்ண மாட்டாங்களா? உங்க பசங்க உன்னை காரியம் பண்ண மாட்டாங்களா? நீ போற இடத்துல சமுதாயத்துல என்னையா முட்டா பயலாக்குற, லூசு பயலாக்குற, என்னையா பேசி பேசுற, ஏதோ பேசுறேன்னு நினைச்சு பேசியா, உன்னை நாலு பேர் ரசிக்கணும்னு சொல்லி பேசுவ. இது பேர் வந்து வல்கரான ஒரு செயல் நீங்க உருவாக்குறீங்க. ஒரு திறமைசாலி அவன் யாரானா இரு, அமெரிக்கால இருக்கிற ஜாக்கி சான் சொந்த ச- சைனால இருக்கிற ஜாக்கி சான் சித்தப்பா பையனா, இல்ல அமெரிக்கால இருக்கிற ஜேம்ஸ் பாண்ட் பெரியப்பா பையனா, நம்ம ரசிக்கிறோம். அது மாதிரிதான் ஒரு இயக்குனரை வாழ்த்தணும். என்ன கம்யூனிட்டின்னு பார்த்து அவங்கள மட்டம் தட்டி பேசினா நம்ம கம்யூனிட்டி இருக்கிறவங்க நம்ம தூக்குவாங்க. எந்த கம்யூனிட்டிக்காரனும் உன்னை தூக்கி உட்கார வச்சு படம் பண்ண மாட்டான். திறமை இருந்தால் மட்டும்தான் சினிமா. திறமை இல்லாத நீ என்னதான் ஜாதிக்காக உயிரை கொடுத்தாலும் வெளியே இருக்கிற செருப்புக்கு நிக்கிறா நிப்பாட்டுவான். புரிஞ்சுக்குங்க. எப்போதும் ஒரு இயக்குனரை ஒருத்தன் முதுகு சொறிறோம், நம்ம முகத்தை சொரிஞ்சிட்டா நமக்கு எவ்வளவு அசிங்கம். ஒரு நல்ல இயக்குனர், ஒரு பெரிய ஒரு நடிகையோடைய வீட்டுக்காரர், ஒரு தன்மையா எப்படி பேசணும் எப்படி பேசணும்ட்டு ஒரு விதிமுறை கூட தெரியாம இப்படி ஒரு கேனப்பாயமா இருக்கிறேன்னு நான் கேட்கக்கூடாது. இருந்தாலும் மனசு வலிக்குது, நான் கேட்கறேன். ஒரு ஒரு வே- இயக்குனர் அவர் ஒரு சாயல்ல, அவர் பாதிக்கப்பட்ட வழியில, அவர் வந்த பாதையில் கிடந்த முள்ளுகள், சாக்கடைகள், மலங்கள், இவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு அவர் மூலமா சொல்றாரு. நீங்க ஏன் சொல்ல முடியல உங்க வாழ்க்கையில? புரியுங்க.